வர முடியல.
ஆமா சார், நீங்க கடைக்கு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் சார். அல்வா எடுத்துக்கணுமா?
நீங்கள் கோயிலேருந்து வரவங்களா இங்கே வருவாங்களா?
ஆமா சார், ஆமா ஆமா சார், ஆமா.
அதான் பிசினஸ் உங்களுக்கு. எத்தனை மணிக்கு கடை திறக்கிறீங்க?
சாயங்காலம் 5 மணிக்கு திறப்போம் சார்.
ஈவினிங் மட்டும் தான், மார்னிங் கிடையாது.
ஈவினிங் மார்னிங் கிடையாது.
ரொம்ப ஃபேமஸ் கடை போல இருக்கு. நமக்கு நாம வந்து வந்தேன் 2015 நினைக்கிறேன்.
ஆமா
இங்கே
ஆமா ஆமா.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு ஞாபகம்.
2015 தானே? ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா
அப்போ நீங்கள் வரும்போது அப்பா வரும்போது எடுத்தது அவங்க அப்பா இது.
அதான் இந்த போட்டோ கூட இருக்கு பாருங்க.
சார்.
உங்க அப்பா இருக்கும்போது இருக்கணும். உங்க அப்பா இருக்கும்போது தலைவர் வந்தாங்க.
ஆமா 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 ஆமா
ஓகே, 2015 நமக்கு நாம எப்பல அந்த நீ ஸ்வீட் சாப்பிடலாமா?
கொஞ்சம் சாப்பிடலாம்.
சார்.
இருக்கு.
வாங்க.
அடுத்து வாங்க.
அன்னைக்கு பொண்ணுக்கு தானே கல்யாணம் நடந்துச்சு.
ஆமா சார், ஆமா சார்.
ஆமாம்,
உங்களோட சாப்பிட
அவங்களுக்கு
அங்கே இருக்காங்க அவங்கெல்லாம்.
ஆ பொண்ணு பிள்ளைகள் ஊருக்கு போயிருக்காங்க.
பொண்ணு பிள்ளைலாம் அங்கே இருக்காங்க.
ஞாயிற்றுக்கிழமை வர்றாங்க மறு வீடு.
அப்படியா?
ஆமா சார், ஆமா சார். டேஸ்ட் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
வந்துடும்.
பன்னீர் சொல்லி தந்தீங்க தானே?
அதான் இவங்க வந்து அதனால
எத்தனை வருஷமா அது நடத்திட்டு?
இது வந்து 125 வருஷமா இருக்கு. ஆமா சார், 1900லேருந்தே பண்ணிட்டு
அப்படியா? ஏன்னா இருக்கு,
விளக்கு வச்சுதான் தாத்தா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அடையாளமா வந்து மக்கள் எல்லாம் அங்க இருட்டா இருக்கும்ல, அந்த கடையில போய் அல்வா வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அதனால இருட்டு கடைங்கிற பேரு.
அதனால ஈவினிங்கே வச்சிட்டீங்க, மார்னிங் இல்லாமல்.
மார்னிங்ல தாத்தா தான் முன்னாடி ப்ரிப்ரேஷனே வந்து பண்ணுவாங்க. அப்போ அவங்களே ப்ரிப்ரேஷன் பண்ணி வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிரும். ஸோ அது மக்கள் எல்லாரும் இருட்டா இருக்கிற கடையில போய் அல்வா வாங்குங்க அப்படின்னு. இப்போ நான் வந்து ஒரு 4th generation. இப்போ நம்ம அல்வால பார்த்தீங்கன்னா எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்றது கிடையாது.